Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். ஒரு வழியாக மாடி வீட்டு வேலையை முடித்து வாடகைக்கும் விட்டாச்சுப்பா. எதுக்கு அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணலான்னு ஐடியா பண்ணணும். கீழ் வீட்டு வேலையை முடிச்சுட்டு பண்ணலான்னு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நாள் கடந்து போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பில்டிங்கு ஃபுல்லாகவே ஒயிட் வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இப்போ புதுசாக ஓனருங்க வந்திருக்காங்க, பேசிக்கிட்டாங்க. அப்போ பண்ணால் நல்லாயிருக்குமே அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி இப்போதைக்கு வாடகைக்கு விட்டுருவோம், ஏன்னா நம்ம கீழே தான் இருக்கோம், ரெண்டாவது மாடி தான் இந்த வீடு, இப்போதைக்கு வாடகைக்கு விட்டுருவோம், நம்மளுக்கும் பண தேவைகள் இருக்குது அப்படின்ட்டு வாடகைக்கு விடுறதுக்காக ரெடி பண்ணேன். மூணாவது வாட்டி இந்த வீட்டை மொழுகிறப்பா. ஃபஸ்ட்டு என்ன முடிவு பண்ணணும் அப்படின்னா, பெரியவன் வந்து இப்போ நாங்கள் கீழே இருக்கோம்ல அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த வீட்டில் வந்து நாங்கள் இருந்துக்கிற மாதிரி ஐடியா பண்ணணும். அதனால தான் அந்த ஒரு செவரில் கூட பார்த்திங்கன்னா அந்த லைட்டாக ப்ளூ கலரு பெயிண்ட் அடிச்சிருப்போம். வீடியோ எடுத்துகிட்டு பேக்ரவுண்டு மாற்றிக்கிறலாம் அப்படின்னு. ஆனால் இந்த வீட்டில் இன்னொருத்தர் வரப்போகிறாங்க அப்படின்னு இறைவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அக்கா வீட்டுக்கார்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், பாவா நம்ம ஃபஸ்ட்டு வீடு வாங்கியிருக்கோம், கிரகப்பிரவேசம் பண்ணணும் அப்படின்னா புது வீடு கட்டலை, பழைய வீடாக இருந்தாலும் நம்ம கணபதி ஹோமம் பண்ணலாம்னு, நீங்கள் அங்கே போக போகிறது இல்லை, இப்போதைக்கு வாடகைக்கு விட்டுரு, கீழே கணபதி ஹோமம் பண்ணிவிட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் தெளித்து விட்டுக்கோன்னாரு. சில விஷயங்கள் பெரியவங்களை கேட்டு முடிவெடுத்தால் அதுவும் நல்லா தானேப்பா இருக்கும். எதுக்கு அப்படின்னா கணபதி ஹோமம் பண்ணிவிட்டு பால் காய்ச்சிட்டு அன்றைக்கி நைட்டு தங்கிட்டு அதுக்கப்புறம் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு தான் நம்ம குடி போவோம். இப்போ தான் நம்ம இங்கே வரல இல்லை, அதனால் வாடகைக்கு விடுறோம். வாடகைக்கு வர்றவங்களுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் எல்லாத்தையும் சரி பண்ணி வைக்கணும்ல, அதனால தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கப்பா. எங்களுக்கும் இந்த வீட்டை வாங்கினதில் கொஞ்சம் கடன் இருக்குது, அந்த கடனையும் அடைக்கணும். அதே மாதிரி இப்போ குடும்பம் வர்றதுக்கு, அதாவது அம்மா அப்பா யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா ரெண்டாவது மாடிங்கிறதுனால வர்றதுக்கு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா லிஃப்ட்டு கிடையாது, அதாவது லிஃப்ட்டு இருக்குது, அதை சரி பண்ணணும். நாங்கள் இந்த வீட்டுக்கு வரும்போதே ரெண்டாவது மாடியா அப்படிங்கும்போது லிஃப்ட்டை இப்போ சரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை நம்பித்தே நாங்களும் வந்தோம். இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த வீட்டை லீஸுக்கு எடுத்திருந்தோம், எங்களுக்கு எடுத்திருந்தோம். கடை வச்சுருந்தேன் அப்போ நான் வடபழனியில் கடை வச்சுருக்கும்போது இவ்வளோ தூரத்தில் வேண்டானே, ரொம்ப முக்கியமானவங்க நெருங்கின சொந்தம் இந்த பிளாட்டில் கீழே இருந்தாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும், அதனால் இந்த வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த நேரத்தில் எங்களுக்கும் வேறு வீடு சரியாக அமையலை, வந்தோம். வந்ததுக்கப்புறம் எனக்கும் கொஞ்சம் மனசுக்கு என்னமோ திருப்தி இல்லாத மாதிரி இருந்துச்சு. பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஓனர் என்ன பண்ணிட்டாரு, அம்மா நீங்கள் வாடகைக்கு விட்டுக்குங்க, நான் எழுதி கொடுக்குறேன், இப்போதைக்கு பணம் புரட்டி கொடுக்க முடியாதுன்னாரு. அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி பரவாயில்ல நம்மளுக்கும் ஒரு உதவியாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த வீட்டை யார் எங்களுக்கு சொன்னாங்களோ அவங்க மூலியமாகவே வாடகைக்கு விட்டுட்டோம். இப்போ நாங்கள் இருக்கிறோம்ல இந்த வீட்டை எடுத்துக்கிட்டோம்.
அப்படியே காலம் கடந்து போச்சு. அதுக்கப்புறம் அந்த வாடகைக்கு விட்ட வீட்டை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க நெருங்கின உறவு அவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு சரின்னு விட்டு கொடுத்துட்டு நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க காலி பண்ணி போன உடனே இன்னொருத்தர் வந்தாங்க. அவங்க இருந்தாங்க. அவங்க இருக்கும்போது தான் இந்த வீட்டை வாங்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு வந்துச்சு. சரி, கடவுள் நம்மளை இங்கே தான் இருக்க சொல்கிறாரு போல் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டோம். யார் யாருக்கு எது எப்போ கொடுக்கணும் அப்படின்னு இறைவனுக்கு தான் தெரியும். நம்ம என்ன தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு என்ன தான் உருண்டாலும் ஒற்று நெல்லு தான் ஒட்டும்னு ஒரு கதையே இருக்குது. அது மாதிரி நம்மளுக்கு இங்கே இருக்கணும், பக்கத்தில் கோயில்கள் இருக்குது, போய் வர்றதுக்கு வாட்டமாக இருக்கும், இங்கே ஒரு வீடு அமைஞ்சால் நல்லா இருக்குமேன்னு நினச்சதுனால நீ இருக்கிற வீட்டையே நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு இறைவன் நம்மளுக்கு சொல்லி வாங்கி கொடுத்த மாதிரி நினச்சிக்கிட்டு, அதே மாதிரி இந்த ரெண்டு வீட்டு ஓனருமே ரொம்ப தங்கமானவங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க கவலைப்படாதீங்கம்மா அப்படின்னு வாழ்த்துனாங்க. இதே மாடிக்கு போகிற படி, படியெல்லாம் கொஞ்சம் நல்லா அகலமாகவே இருக்கும். இந்த பாருங்கள், லிஃப்ட்டு சரியாகலைன்னு சொன்னேன்ல, குழந்தைங்க யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு அந்த கிரில்லு கேட்டு மாதிரி ஒன்றை வச்சு அடைச்சி விட்ருக்கேன். இந்த ப்ளூ கலர் பெயிண்ட்டு தான் நான் அடித்தது. யூடியூப் சேனலில் இங்கே வந்து நடத்தணுங்கிறதுக்காக அந்த ஒரு செவத்துக்கு மட்டும் அடித்தேன். ஆனால் இவங்க இங்கே வரணும்னு இருக்குல்ல, வந்து ஒன்றாந்தேதி பால் காய்ச்சிட்டாங்க. இப்போ என்னடா பால் காய்ச்சினதுக்கப்புறம் அம்மா இங்கே வந்து வீடியோ எடுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. வாஷிங் மிஷினு தண்ணி போகிற இடத்துல அடைச்சிருந்துச்சு, அதை சரி பண்ணி விட்டுருவோம், ஏன்னா புதுசாக வர்றவங்களுக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்குமேனு அதை க்ளீன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். அதுங்குள்ளே எங்கள் வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. ஃப்ரீ சர்வீஸாக ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணுவாங்களாம். இப்போ நான் மிஷின் வாங்கி ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த தம்பிக்கிட்ட சொன்னேன், மிஷினை க்ளீன் பண்ணுற சாரி தண்ணியை க்ளீன் பண்ணுற மிஷினுன்னு ஒரு வாட்டி ஏமாற்றினாங்க. அப்புறம் ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு இதை மாட்டினீங்கன்னா மஞ்சள் தண்ணியை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்ல தண்ணி வரும்னாங்க. இப்போ நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்கன்னு இவர் ஒன்று சொன்னார், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒரு ஃபில்ட்ரு இருக்குது, அது கண்டிப்பாக மஞ்சள் தண்ணியை வெள்ளை தண்ணியாக மாற்றி கொடுக்கும், வடிகட்டி கொடுக்கும்னு நான் உறுதியாக சொல்கிறேக்கா. இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது இந்த ஆயிரத்தி எட்நூறுரூவா ஃபில்டர் வந்து தண்ணியை சாப்பிட்டு பண்ணி கொடுக்குமா, அது என்னன்னு எனக்கு புரியலை. இருந்தாலும் போட்டது போட்டாச்சு. அப்புறம் ஏதோ ஒரு பவுட்ரு போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு சொன்னார். உண்மையிலேயே உள்ளே எவ்வளவு இருந்துச்சுப்பா இந்த மஞ்சள் போய் அடைச்சி மூணு மணி நேரம் அதை நல்லா க்ளீன் பண்ணி இப்போ நல்லா இருக்குது. நான் வந்து தனியாக ஒரு டேப் போட்டேன்ல, அதுலேருந்து தண்ணி நல்லா வரும்போது மிஷினுக்குள்ளே எடுத்து விடுற மாதிரி பண்ணிக்கிட்டேன். அதனால் இப்போ அந்த பிரச்சனை தீர்ந்துருச்சு. ஆனால் இந்த தம்பி உண்மையை சொன்னார், இப்படி போடக்கூடாதுமா, நான் சொல்கிறத போடுங்க, உங்களுக்கு வடிகட்டி கொடுக்கும், நீங்கள் வேறு யார்கிட்டயா கூட கேட்டுக்கங்கன்னு சொல்லியிருக்காரு. போடலான்னு இருக்கிறேன். ஆனால் இந்த தம்பி சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு ஃபில்ட்ரு ஒன்று இருக்காமே, வாஷிங் மிஷினில் போட்டால் மஞ்சள் தண்ணி உப்பு தண்ணியெல்லாம் க்ளீன் பண்ணி நல்ல தண்ணியாக கொடுக்குமாம்ல, இது உண்மையா, இப்படி நீங்கள் போட்டிருக்கீங்களான்னு தெரிஞ்சவங்கக்கிட்ட கேட்டுட்டு கண்ணார பார்த்துட்டு அதுக்கப்புறம்தான் போடணுங்கிற முடிவுக்கு வந்துட்டப்பா. எதுக்கு அப்படின்னா வாஷிங் மிஷினுக்கு ஸ்டாண்டு வேணும்னு ஒருத்தர் சொன்னார், வாங்கி வச்சோம். இன்னொருத்தர் வந்து வாஷிங் மிஷினுக்கு ஸ்டாண்டு உள்ளே நாங்கள் கொடுத்துருக்கோம், எதுக்குமாங்கிறாரு. இப்படி மாற்றி மாற்றி சொல்லி குழப்புறாங்கப்பா. ஆனால் ஒரு வழியாக இப்போ மனசு திருப்தியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.